நமஸ்காரம். அசோக் நகரில் நடந்த நிச்சயதார்த்த விருந்தில் பரிமாறப்பட்ட Kamalambal dinner menu: kiwi apple halwa, gulab rasmalai, chana murki, broccoli cheddar soup, pesto garlic bread, காளான் பணியார பொடி பிரட்டல், பனீர் டிக்கா, கருவேப்பிலை பொடி பிரெஞ்ச் ஃப்ரைஸ், ஸ்வீட் கார்ன் தயிர் பச்சடி, ராஜ்மா சலாட், கோவக்காய் தொக்கு, வாழை சோயா சாப்ஸ், மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், ரெட் ரைஸ் புட்டு, நேந்திரம்பழம், தேன், தாமரை விதை பாயசம், மினி பரோட்டா, அலப்பே மாங்காய் கறி, பட்டர் ரொட்டி, கோஃப்தா பிருந்தாவன், இளநீர் இட்லி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி தொக்கு ஊத்தப்பம், தேங்காய் சட்னி, சாம்பார், பூரி, சென்னா மசாலா, வெஜிடபிள் பிரியாணி, வாழைக்காய் சிப்ஸ், தயிர் சாதம், வத்தல் குழம்பு, waffle, black currant ice cream, நறுக்கிய பழவகைகள், பீடா. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த மெனுவை உங்களோட ஷேர் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம்.